அப்படி பார்த்தாலும் murugar வந்து குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்றோம். murugan குன்றுதோறும் murugan குறிஞ்சி நில கடவுள் அப்படின்னு. இந்த கொற்றவைக்கும் குறிஞ்சி நில கடவுளும் நீங்கள் மகன் தாய் அப்படின்ற ஒரு உறவு சொல்றீங்க, இது எப்படி சாத்தியம்?
கொற்றவையோட மகன் தான் செய்யோன் செவ்வேல் murugan. அதுக்கு பின்பாக தான் murugan அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு கொற்றவை நம்ம வெவ்வேறு கோணங்களில் வந்து பார்க்கப்படுறோம். காளியாகவும் மகா காளியாகவும் மாரியம்மனாகவும் நிறைய வழிபாடு உலகமெங்கும் எங்கெங்கேயோ பெண் தெய்வங்களாக நம்ம வந்து இன்றைக்கி அந்த உருவச்சிலை வச்சு நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் அதுக்கான வரலாறை நம்ம வந்து உருவாக்கப்படுகிறோம். ஆனால் ஒரே தெய்வம் பெண் தெய்வம், ஆண் தெய்வம் முருகப்பெருமான், பெண் தெய்வம் கொற்றவை குழவி. இதுதான் சங்க நூல்களிலே இருக்கப்படுகிறது. இதன் பிறகுதான் குறிஞ்சி, முல்லை, பாலை இப்படி தான் இந்த ஒரு ஹிஸ்ட்ரியை நமக்கு வந்து ட்ராவலே ஆகுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வீரமான ஒரு கதைக்கு நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகனே இப்பேற்பட்ட ஒரு வீரன். அப்போ கொற்றவை எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அவங்களோட ஏஷியன் ஸ்டோரிஸ் ஒன்று இருக்கும்ல, அவங்க என்ன பண்ணாங்க? இப்போ தலைவர் murugar வந்து இது பண்ணார், மக்களுக்காக எல்லாமே கொடுத்தாரு, தன் மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக இந்த ஒரு போர் செஞ்சு நமக்கு எல்லாமே நமக்கு இது பண்ணி கொடுத்தாரு. அப்போ தாய் கொற்றவை என்ன பண்ணியிருப்பாங்க? அப்போ அங்கிருந்து தான் நம்ம ஆரம்பிச்சிருந்துருக்கணும்.